தீராத விளையாட்டு பிள்ளை திரைப்படத்தில் நடிகர் விஷாலுக்கு மூன்று கதாநாயகிகள், அதாவது மூன்று ஜோடியில் ஒருத்தராக நடிச்சதன் மூலமாக இங்கே tamil ரசிகர்கள் மத்தியில் ஃபேமஸ் ஆனவங்க தான் நடிகை தனுஸ்ரீ தத்தா. பாலிவுட் நடிகையான இவங்க இங்கே தமிழில் அந்த ஒரு படம் மட்டும் தான் பண்ணாங்க. தொடர்ந்து அவங்களுக்கு ஹிந்தியில் அடுத்தடுத்த வாய்ப்புகள் வந்ததுனால அவங்க பாலிவுட்லேயே செட்டில் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் தமிழில் எந்த படங்களுமே பண்ணல. ஹிந்தியில் ஆஷிக் பனாயா ஆப்னே, ரிஸ்க், ஸ்பீட், அபார்ட்மெண்ட் போன்ற படங்களை நடித்து பிரபலமான அவங்க கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டுக்கு பின்னாடி சினிமாவை விட்டே விலகிட்டாங்க. இதனிடையே கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மீட்டு விவகாரம் பூதகரமாக வெடித்த போது பிரபல பாலிவுட் நடிகரான நானா பட்டேகர் மீது இவங்க மீட்டு புகார் கூறி பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தாங்க. இந்த நிலையில் அவங்க தன்னுடைய இன்ஸ்டாகிராமில் சமீபத்தில் தன்னுடைய அந்த ஸ்டோரி செக்ஷனில் அழுதபடியே வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதில் தான் வீட்டிலேயே தான் டார்ச்சர் செய்யப்படுறதா அவங்க வந்து கூறியிருக்காங்க. அந்த வீடியோவில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தன்னுடைய வீட்டில் தன்னை ரொம்ப மென்டலி டார்ச்சர் பண்ணுறாங்க, ஹராஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னவங்க தன்னுடைய வீட்டில் உள்ளவங்க வேலைக்காரவங்களா வேணும்னே அறிமுகம் இல்லாத நபர்களை நியமிச்சதாகவும் பின்னர் அவங்க திருட்டு மற்றும் பிற சீர்குலைக்கும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. இதனால வீட்டு வேலைக்கு ஆட்களை நியமிப்பதை தவிர்க்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டதாகவும் எல்லாவற்றையும் தானே கவனித்துக் கொள்ள வேண்டியிருந்ததாகவும் அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. விஷயங்கள் மேலும் மோசமடைகிறதுக்கு முன்னாடி பொதுமக்களும் அதிகாரிகளும் தலையிட்டு தன்னை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி தனுஸ்ரீ ரொம்பவே வந்து கதறி அழுது வலியுறுத்தியிருக்காங்க. மேலும் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த துன்புறுத்தலால நான் ஏற்கனவே ரொம்ப சோர்வடைஞ்சிட்டேன். இது இரண்டாயிரத்தி பதினெட்டு மீ டூ முதல் நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு நான் சோர்வடைஞ்சு போலீசாரை அழைச்சேன். தயவு செஞ்சு யாராவது எனக்கு உதவுங்க, தாமதமாகும் முன் ஏதாவது செய்யுங்க அப்படின்னு சொல்லி கண்ணீர் மல்க அந்த வீடியோவில் பேசியிருக்காங்க தனுஸ்ரீ தத்தா. அவங்களோட இந்த வீடியோவை பார்த்த ரசிகர்கள் அவங்களுக்கு ஆறுதல் சொல்லி வரதோட மட்டும் இல்லாமல் நீங்கள் மீண்டும் அமெரிக்காவுக்கே போயிடுங்க, அங்கே பாதுகாப்பாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. மீ டூ விவகாரத்தில் நானா பட்டேகர் மாதிரியான பெரிய பாலிவுட் பிரபலங்கள் மேலே இவங்க எடுத்து வச்ச அந்த பாலியல் குற்றச்சாட்டுகள் தான் இதுக்கெல்லாம் காரணமா, அல்லது பர்சனலாக இவங்க வீட்டில் வேற ஏதாவது பிரச்சனையா அப்படின்றதெல்லாம் இனிமேல் தான் விசாரணையில் தெரிய வரும்.